அப்ப நீங்க வந்து திருச்சி பக்கத்துல இருக்கிற Sri Rangam கோயிலுக்கு நிறைய பேர் போயிருப்பீங்க இல்லையா? நான் அந்த கோயில்ல ஒரு விசேஷம் கூட சொன்னேன். என்னது? ராமானுஜருடைய திருமேனி இன்னைக்குமே இருக்கு. நம்ம உடல் போறதுக்கு முன்னாடி அதை ஒரு தடவையாவது நீங்க வாழ்க்கையில பார்த்தரணும். 1000 வருடங்கள் ஆயிட்டு அந்த உடல் அப்படியே திறந்த மேனியாக வச்சிருக்காங்க. மருந்து கிடையாது, கெமிக்கல் கிடையாது, ஒண்ணு அப்படியே கெடாம 1000 வருடங்களாக ராமானுஜரனுடைய உடல் Sri Rangam த்துக்கு இருக்கு. அதே மாதிரி மைசூர் பக்கத்துல இனி ஒரு ரங்கநாதர் கோயில் இருக்கு. எவ்வளவு பேர் போயிருக்கீங்க? கொஞ்சம் பேர் போயிருக்கீங்க இல்லையா? அங்கே கூட ஒரு ரங்கநாதர் கோயில் மைசூர் பக்கத்துல இருக்கு. இன்றைக்கும் நடக்கக்கூடிய ஒரு அதிசயம், அங்க வந்து அலமேலு மங்கை அப்படின்னு சொல்லி அரசனின், அந்த காலத்துல அரசாட்சி செய்த அரசனின் தங்கை ஒருத்தி இருந்தாங்க, அலமேலு. அவங்க வந்து எல்லா வாரமுமே ரங்கநாதர் கோயிலுக்கு போய், மைசூர்ல இருந்து வரும் ஒரு 30 20 30 கிலோமீட்டர், அவ்வளவு அது கூட இல்ல, ரொம்ப பக்கம்தான். அப்ப அங்க அதுக்கு பக்கத்துலதான் தலைக்காவேரி இருக்குது. காவேரியினுடைய பிறந்த அந்த ஊற்று வர்ற இடம் தலைக்காவேரி கூட அது பக்கத்துலதான் இருக்கு. 108 திவ்ய தேசங்கள்ல அதுவும் ஒண்ணு. எது? இந்த Mysore Rangam. கபினி, ஓ அந்த இடத்து பேரா? Okay fine. அப்போ அந்த இடம் அங்க இருக்கு. அப்ப அங்க வந்து இந்த அலமேலு என்ன பண்ணுவாங்க, எல்லா வாரமுமே வந்து அந்த அவங்களுடைய கழுத்துல போட்டிருக்கிற நல்ல இந்த என்ன சொல்லுவாங்க அட்டி மாலை எல்லாம் அந்த பெண்கள்லாம் போடுவாங்க, 3-4 வருஷம் அப்படி பெருசு பெருசாலாம் நவரத்னங்களால் பதிக்கப்பட்டது, ஒட்டியானம் இடுப்புல போட வேண்டியது, இதையெல்லாம் வந்து அப்படியே ரங்கநாதருக்கு சமர்ப்பணம் பண்ணுவாங்க. அப்ப அந்த பூஜாரி வந்து ரங்கநாதருக்கு வந்து அதெல்லாம் படைப்பார், சார்த்துவார். நல்லா அழகு பார்த்துட்டு அடுத்த நாள் வாங்கிட்டு போயிடுவாங்க. அப்புறம் அடுத்த வாரம் கொண்டு வந்து கொடுப்பாங்க, அடுத்த நாள் வாங்கிட்டு போயிடுவாங்க. இதே வேலையா போச்சு. அப்போ பக்தர்களுக்கெல்லாம் ஒரு சந்தேகம், ஒரு தடவை சாமிக்கு போட்டா இறைவன் பகவானுக்கு சமர்ப்பணம் பண்ண அது போய் திருப்பி உண்டியில போய் 10 ரூபாய் போட்டு அடுத்த நாள் போய் சார் நான் நேத்து 10 ரூபாய் போட்டேன் திருப்பி கொடுங்க கேட்டா அசிங்கமா இருக்கும்ல. அப்ப இவங்கெல்லாம் போய் அரசர்கிட்ட புகார் செஞ்சுட்டாங்க, இந்த பெண் உங்க தங்கை வந்து டெய்லி வந்து கொடுக்குறாங்க, எல்லா வாரமுமே வந்து மறுபடியும் வாங்கிட்டு போயிடுறாங்க, மறுபடியும் கொண்டு வந்து கொடு. எங்களுக்கும் ஒன்னும் சொல்ல முடியல, ஏன்னா ராஜ குடும்பத்தை சேர்ந்தவர்கள் இல்லையா. அரசர் கோபம் வந்துருச்சு, என்ன பண்றாங்க, சாமிக்கு கொடுத்துட்டு திருப்பி திருப்பி வாங்குறது, அடுத்த வாரம் வந்து கொடுத்தா நீங்க வாங்கி போட்டுருங்க, அப்புறம் திருப்பி கொடுக்காதீங்கன்றார். அதே மாதிரி அலமேலு வந்தாங்க, அவங்களுடைய அணிகலன்கள் ஆபரணம் எல்லாம் ரங்கநாதருக்கு படைச்சாங்க. பார்த்து கண் குளிர சந்தோஷம் அடைஞ்சாங்க. இந்த அழகு பார்க்கணுமே, அப்படியே சூரியன் உதிக்கிற மாதிரி இருக்குமா ரங்கநாதர் படுத்து கிடக்கிறது. அப்படி படுப்பாரு, தலைக்கு வேற ரொம்ப ஸ்டைலா, அந்த விஷ்ணு சகஸ்ரநாமத்துல சொல்லுவாங்க சாந்தாகாரம் புஜங்க சயனம், அப்படி தலையில வந்து கை வந்து அப்படி ஸ்டைலா வச்சு தூங்குறது இவ்வளவு அழகு. நம்மெல்லாம் தூங்குறது பார்க்கணுமே, கேவலமா இருக்கும், அது பார்க்கவே முடியாது.
மனிதர்கள் தூங்க, பகவான் தூங்குறது கூட அந்த அளவுக்கு அழகா இருக்குமா. புஜங்க சயனம், அப்படி தலைக்கெல்லாம் கைய வச்சு ரொம்ப ஸ்டைலா படுத்திருப்பார். 4 கை, ஒண்ணுல வந்து அப்படி தாமரையை வந்து அப்படி தொட்டும் தொடாம இருக்குமா அந்த தாமரை பூ, அப்படி பிடிச்சு வச்சிருப்பார். இனி ஒரு கையில கீழே சுதர்சன சக்கரம் ஓடிக்கிட்டே சுத்திக்கிட்டே இருக்கும். இனி ஒரு கை அப்படி முட்டிக்கு மேல வச்சிருப்பாரு, அப்படி கதையை சரிச்சு அப்படி ரொம்ப பாக்கறக்கே அப்படி ரங்கநாதரை பார்த்தா 1000 சூரியன் பிரகாசம் அப்படி வர்ற மாதிரி மறந்துருவாங்க, அந்த அளவுக்கு அழகா. அப்போ அந்த மாதிரி அந்த ரங்கநாதர் அந்த ஆபரணம் எல்லாம் சார்த்தி அலமேலு கண்குளிர கண்டு சந்தோஷம் அடைந்து அடுத்த நாள் வந்து திருப்பி கேட்கறாங்க, தரல. அரசரின் கட்டளை திருப்பி தர முடியாது போங்கன்ட்டாங்க. ரொம்ப சங்கடமா போச்சு. நான் என்ன தவறு செய்தேன், என்னுடைய பக்தி கிருஷ்ணா உனக்கு அது பிடிக்கலையா அப்படின்னு அழுதுகிட்டே போயிட்டாங்க. ஆனா என்ன ஆச்சு, அவங்க கர்ப்பிணியா இருந்தாங்க. அந்த கர்ப்பிணி பெண் இந்த துக்கத்துல அழுது புலம்பி இதெல்லாம் செஞ்சதுனால அந்த கர்ப்பம் கலைந்து போனது, அபார்ஷன் ஆயிடுச்சு. ரைட்? ரங்கநாதருக்கே பிடிக்கல. இது நடந்து 900 வருடங்களாக இருந்தது, 900 இயர்ஸ் ஆச்சு இது நடந்துட்டு. இன்னைக்கும் மைசூர் ராஜ குடும்பத்துல குழந்தைகளே கிடையாது உடையாருக்கு. நீங்க மைசூர்ல யார்கிட்ட வேணா போய் கேளுங்க, உடையாருக்கு குழந்தையே கிடையாது. கல்யாணம் பண்ணுவார், குழந்தை கிடையாது. அவங்க அடுத்த குழந்தைய தத்தெடுப்பாங்க. அந்த தத்தெடுத்த குழந்தை அடுத்த உடையாராக அரசனாக வரும். அந்த குழந்தை கல்யாணம் பண்ணும், அதுக்கு குழந்தைகள் கிடையாது. அடுத்தது தத்தெடுப்பாங்க. இப்படி 20 தலைமுறைக்கு மேலேயாச்சு. 900 இயர்ஸ் இன்னைக்கு வரைக்கும் உடையாருக்கு குழந்தை கிடையாது. இப்ப அரசரா இருக்கிற உடையார் கூட 2 குழந்தைகளை தத்தெடுத்திருக்கிறார். அவங்க கல்யாணம் பண்ணுவாங்க, அவங்களுக்கும் அந்த சாபம் இன்னைக்கும் தொடர்ந்துகிட்டே இருக்கு. இன்னைக்கும் 900 இயர்ஸ் உடையாருக்கு இன்னைக்கும் குழந்தை கிடையாது. உண்மை, இதை அனைத்துமே உண்மை. ராமாயணம் உண்மை, கதைகள் உண்மை, பகவான் உண்மை. நம்ம பேசிக்கிட்டு இருக்கோம், அவர் இருந்து கேட்டுக்கிட்டு இருக்கார். இதுவும் உண்மை. என் பக்தர்கள் என்னுடைய நாமத்தை எங்கு துதிக்கிறார்களோ நான் அவர்கள் இடையில் வாழ்வேன் அப்படின்னு சொல்றார். நம்பிக்கை.